Vikravandi இடைத்தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க பாமகவுக்கு அதிமுக ஆதரவளிக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். விக்கிரவாண்டி அருகே ராதாபுரம் கிராமத்தில் பாமக வேட்பாளர் சி அன்புமணியை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட போது அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
அதிமுக நண்பர்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். எம்ஜிஆர் கட்சியை தொடங்கின காரணமே திமுகவை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை தொடங்கினார்கள். அதற்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இந்த தேர்தல் கிடைத்திருக்கிறது. அதனால் தான் நான் சொல்கின்றேன், இந்த தேர்தலிலே நீங்கள் போட்டியிடவில்லை, எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். உங்களுடைய எதிரி திமுக. இந்த இடைத்தேர்தலிலே மக்களுடைய எதிரி திமுக, விவசாயிகளுடைய எதிரி திமுக, எல்லாவற்றுக்கும் மேல் பெண்களுடைய எதிரி திமுக. தெரு தெருவா சாராயத்தை கொடுத்து தாலியை அறுத்து கோடிக்கணக்கான குடும்பங்களை நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்ற திமுக. அதை சிந்தியுங்கள். இது நான் மீண்டும் சொல்கின்றேன், இது சாதாரண இடைத்தேர்தல் கிடையாது. பொதுவாக இடைத்தேர்தல் சொன்னால் எடை தேர்தல். எடைக்கு எடைக்கு பணம் கொடுப்பாங்க, எடைக்கு எடைக்கு கறி எடுப்பாங்க. கறினா என்ன? ஈரோட்டில் இடைத்தேர்தலில் ஒவ்வொரு வீட்லயும் 1.5 கிலோ ஆட்டுக்கறி தினம் கிடைக்கும். அது ஈரோடு. இது நம்ம ஊருயா, விக்கிரவாண்டி நம்ம ஊரு, நம்ம மண்ணுயா, ஐயா மண்ணுயா, நம்ம மண்ணு. அதனால பாத்துக்கலாம், ரெண்டுல ஒண்ணு பாத்துக்கலாம். நான் தயாரா இருக்கிறேன். தயாரா? அவ்வளவுதான். என் தம்பிங்க என் தங்கைகள் முடிவு பண்ணா முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.